ஷோ. அம்மாடி. பா, இந்த வருஷம் வெயில் என்ன இப்படி பொளந்து கட்டுது? கொஞ்ச நேரம் ஏசிய போட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்கலாம். ம். ச்சே, என்ன ஆச்சு இதுக்கு? ம். ம். ஹலோ.
ஆ, சொல்லுமா.
என்னங்க, ஏசி வொர்க் ஆகலைங்க.
சரி, அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிற?
யாராவது தெரிஞ்ச ஏசி மெக்கானிக் இருந்தா கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்களேன்.
ஏய், நான் ஆஃபீஸ் ஒர்க்கில் பிஸியாக இருக்கேன்டி. நீயே ஆன்லைனில் பார்த்து ஏதாவது ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுக்க வேண்டியதானே?
ம். சரிங்க.
சரி, ஃபோனை வை.
ஆ. ம். ஹலோ.
ஹலோ, நான் வளசரவாக்கம் பாலாஜி நகர்லேருந்து கால் பண்றேங்க. நீங்க ஏசி மெக்கானிக் தானேங்க?
ஆமாங்க. சொல்லுங்க.
எங்க வீட்ல திடீர்னு ஏசி வொர்க் ஆக மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் உடனே வந்து சர்வீஸ் பண்ண முடியுங்களா?
அப்படிங்களா? கண்டிப்பா வரேன் மேடம். ஆனா நாளான்னைக்கு தான் வர முடியும்.
என்னது, நாளான்னைக்கு தானா?
ஆமா மேடம். இந்த சம்மர் டைம் வந்துட்டாலே எங்களுக்கு நெறைய பேர் கால் பண்றாங்க. எனக்கு ஆல்ரெடி நெறைய அப்பாயின்ட்மென்ட் இருக்கு மேடம். அதெல்லாம் முடிச்சுட்டு உங்க ஏசிய வந்து பார்க்கறேன். இருக்கிற அப்பாயின்ட்மென்ட் எல்லாம் முடிச்சுட்டு உங்க ஏசிய வந்து பார்க்கறதுக்கு எப்படியும் நாளான்னைக்கு ஆயிடும் மேடம்.
ஏங்க, புது ஏசிங்க, பெரிய ப்ராப்ளம்லாம் ஒண்ணும் இருக்காதுங்க.
ஆ.
வந்தீங்கன்னா சீக்கிரம் சரி பண்ணிரலாம்.
ம்.
வெளிய அடிக்கிற வெயிலுக்கு ஏசி இல்லாம இருக்கறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் எப்படியாவது இன்னிக்கே வந்து சரி பண்ணி குடுத்துருங்கங்க.
என்ன மேடம் நீங்க இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி பேசுறீங்களே. இன்னைக்கு வர்றதெல்லாம் சுத்தமா முடியாது மேடம்.
என்னங்க, ப்ளீஸுங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏசி இல்லாம சுத்தமா இருக்கவே முடியலங்க. வேணும்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கூட தரேங்க.
அப்படிங்களா? சொன்ன மாதிரியே எக்ஸ்ட்ரா பணம் தருவீங்கல்ல?
கண்டிப்பா தரேங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்து ஏசிய சரி பண்ணுங்க. நீங்க எவ்ளோ பணம் கேட்டாலும் நான் தரேங்க.
ஆ, கண்டிப்பாங்க. நீங்க பணம் எக்ஸ்ட்ரா தர்றீங்கன்னா நான் இப்பவே உடனே கிளம்பி வந்துடுறேன்.
ம்.
இப்போ கூட நான் உங்க ஏரியா பக்கத்துல தான் சர்வீஸ்ல இருக்கேன் மேடம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். எனக்கு கொஞ்சம் உங்க வீட்டு அட்ரஸையும் லொகேஷனையும் ஷேர் பண்ணி விடுங்க. உடனே வந்துடுறேன் மேடம்.
ஆ சரிங்க. நான் எங்க வீட்டு லொகேஷன ஷேர் பண்றேன். சீக்கிரம் வந்துருங்க. லேட் பண்ணாதீங்க.
ஆ, சரிங்க மேடம். வந்துடுறேன் மேடம்.
ஆ.
ம். யாருங்க வேணும்?
மேடம், நீங்க கால் பண்ணியிருந்தீங்களே, ஏசி மெக்கானிக்.
ஓ, நீங்க தானா அது? உள்ள வாங்க.
ம். மேடம், ஏசி எந்த ரூம்ல இருக்கு?
ம், வாங்க காட்டுறேன். வாங்க. இதாங்க அந்த ஏசி.
ம். சரிங்க மேடம், நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்.
மேடம்! மேடம்!
ஆ, வரேன் இருங்க.
சரி பண்ணியாச்சு மேடம். ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
ம். ம், இப்ப நல்லா கூலிங் வருதுங்க.
Thank you madam.
ம், சரி வாங்க போலாம்.
ம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 2 மினிட்ஸ் வந்துடுறேன்.
ம். சரிங்க மேடம்.
ம். இந்தாங்க.
Thank you madam.
ம்.
அ ம்.
ம். என்கிட்ட குடுங்க.
அ.
ஆ, எவ்ளோங்க தரணும்?
3000 குடுங்க மேடம்.
என்னது 3000 ரூபாயா? ஏங்க 10 நிமிஷத்துல சரி பண்ணிட்டீங்க. இதுக்கு எதுக்குங்க 3000?
ஆமா மேடம். சர்வீஸ்க்கு பில்லே ரூ. 2000 வருது. நீங்க தானே உடனே வந்தா அதிகமா பணம் தரேன்னு சொன்னீங்க. அதனால தான் ரூ. 3000 கேட்கிறேன்.
அதுக்குன்னு சொல்லிட்டு இவ்ளோ அநியாயமாவா கேப்பீங்க?
நான் ஒன்னும் ரொம்பலாம் அதிகமா கேட்கல மேடம். எனக்கு நெறைய வேல பெண்டிங்ல இருக்கு. நீங்க எனக்கு எக்ஸ்ட்ரா பணம் தரேன்னு சொன்னதுனால தான் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இங்க வந்தேன். இல்லன்னா நான் நாளான்னைக்கு தான் வந்திருப்பேன். நீங்க இமிடியேட்டா வந்து சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் நான் எக்ஸ்ட்ரா ரூ. 1000 கேட்கிறேன் மேடம்.
என்னதான் இருந்தாலும் இது ரொம்ப அதிகங்க. ம். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப thanks madam.
It's ஓகேங்க.
மேடம், நீங்க ஒண்ணும் தப்பா நெனச்சுக்கலன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
ம். சொல்லுங்க.
மேடம், நான் ஏசி சர்வீஸ் இல்லாம தனியா பார்ட் டைம் ஜாப்பும் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
ம். சரி.
நான் வேலை செய்யற கம்பெனில நீங்க 1 லேக் கட்டுனீங்கன்னா, 1 இயர்ல 2 லேக்கா ரிட்டர்ன் தருவாங்க மேடம்.
உண்மையாவா?
ஆமா மேடம். நான் இந்த மாதிரி நெறைய பேர டெபாசிட் பண்ண வச்சிருக்கேன்.
ம்ஹ்ம்.
டெபாசிட் பண்ண எல்லாருக்குமே அவங்க கட்டுன பணம் டபுளா திரும்ப கிடைச்சுக்கிட்டு இருக்கு மேடம். வெறும் ஒரு வருஷத்திலேயே அவங்க பணம் டபுள் ஆயிருச்சுன்னா பாத்துக்கோங்க. 1 லேக் கட்டுனவங்களுக்கு 2 லேக்ஸ், அப்புறம் 2 லேக்ஸ் கட்டுனவங்களுக்கு 4 லேக்ஸ், அதே மாதிரி 5 லேக்ஸ் கட்டுனவங்களுக்கு 10 லேக்ஸ். அப்படியே டபுளா பணம் கிடைச்சிருக்கு மேடம்.
அப்படிங்களா? கேக்கவே நல்லா இருக்குங்களே! நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்கும்போது பேங்க் இன்ட்ரெஸ்ட்ட விட அதிகமா வரும் போல இருக்கு. எதுக்கும் என் வீட்டுக்காரர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா இன்வெஸ்ட் பண்ண பாக்கறேங்க.
அப்படிங்களா?
ம்.
சரி ஓகேங்க மேடம். நீங்க சார் கிட்ட கேட்டுட்டே சொல்லுங்க.
ம்.
உங்களுக்கு வெறும் 1 இயர்ல பார்ட் பார்ட்டா பேமெண்ட் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ஓகேங்க.
சரிங்க மேடம். நீங்க சார் கிட்ட பேசிட்டு என் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. சப்போஸ் சாருக்கும் ஓகேன்னா நானே நேர்ல வந்து உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போய் எங்க கம்பெனில கட்டிடுறேன். நீங்க கட்டின பணத்துக்கு ரெசிப்ட், பில் எல்லாம் கரெக்டா வந்துரும் மேடம். அதனால உங்களுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. பணம் உங்க அக்கவுண்ட்டுக்கு கரெக்டா அவங்க சொன்ன டைமுக்கு கிரெடிட் ஆயிடும்.
ஓகேங்க. நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன் மேடம்.
ம். போயிட்டு வாங்க.
ம்.
ஹலோ.
ஆ சொல்லுமா, ஏசி மெக்கானிக் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டாரா?
ஆ, சர்வீஸ் பண்ணிட்டு 3000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு.
என்னது 3000மா?
ஆமாங்க, அவரு நாளான்னிக்கு தான் வரேன்னு சொன்னாரு. ஆனா நான் தான் எக்ஸ்ட்ரா பணம் வேணும்னாலும் தரேன், சீக்கிரமா வந்து சரி பண்ணுங்கன்னு சொன்னதும் சரி பண்ணிட்டு 3000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு.
சரி விட்ரி, எப்படியோ வேலை முடிஞ்சது இல்ல. காசு அதிகமாக வாங்கினாலும் சீக்கிரமா வந்து ஏசியை ரெடி பண்ணிட்டானே.
ம்.
ஏசி இல்லாமல் வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாதேடி.
ஆமாங்க. ஆ, என்னங்க, அப்புறம் இன்னொரு விஷயம்.
ஆ என்னன்னு சொல்லு.
நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு ஏசி சரி பண்ண மெக்கானிக் வந்தார்ல, அவரு ஏசி சர்வீஸ் பண்றது மட்டும் இல்லாம இன்னொரு கம்பெனில பார்ட் டைமா வேல பாக்குறாராங்க.
ம்.
அவரு வேலை செய்யற கம்பெனில 1 லேக் டெபாசிட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு வருஷத்துல பார்ட் பார்ட்டா நம்ம கட்டுன பணத்தை திருப்பி தருவாங்களாங்க.
என்னது, 1 லட்சம் கொடுத்தா ஒரே வருஷத்துல 2 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்களா?
ஆமாங்க.
ஏய் என்னடி உளர்ற?
ஆமாங்க, அந்த ஏசி மெக்கானிக் கூட அதே கம்பெனில கமிஷன் பேசிஸ்ல பார்ட் டைமா வேல பாக்குறாராங்க.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே.
நம்புங்கங்க. இப்ப நம்ம உதாரணத்துக்கு 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. அவங்க நம்ம பணத்த வேற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பணத்த 4 லேக்ஸா ரிட்டர்ன் தருவாங்கங்க. 3 லேக்ஸ் தந்தா 6 லேக்ஸ், 4 லேக்ஸ் குடுத்தா 8 லேக்ஸ் தருவாங்கங்க. 5 லேக்ஸ் தந்தா 10 லேக்ஸ் வரும். 10 லேக்ஸ் குடுத்தா 20 லேக்ஸ் வருங்க.
ஏய் கொஞ்சம் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ம்.
ஆமா என்னடி நீ பாட்டுக்கு அடுக்கிட்டே போற?
என்னாச்சுங்க?
இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரிலாம் எந்த கம்பெனியாலையும் கொடுக்க முடியாதுடி.
ஹம். ஏங்க, ஒருவேள அது பெரிய கம்பெனியா இருக்கும்.
ஏய், பெரிய கம்பெனியாலேயே ஒரு வருஷத்துல டபுளா கொடுக்க முடியாது. அவன் உன்னை நல்லா ஏமாத்த பார்த்துருக்கான்.
ஏங்க, அவரு எதுக்குங்க என்ன ஏமாத்தணும்?
ஆமாண்டி, நீ அவன் சொன்ன பேச்சை நம்பி நீ மட்டும் அவன் சொல்ற கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணேன்னு வச்சுக்க, அந்த காசு உனக்கு திரும்பி வரவே வராது. என் ஆஃபீஸில் வேலை செய்யறவர் கூட இப்படித்தான் ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டாப்ல. இந்த மாதிரி டபுளாக கிடைக்குதுன்னு எத்தனையோ பேர் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கட்டின பணத்தை கூட திருப்பி வாங்க முடியாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்கடி. இந்த மாதிரி டபுளாக தர்றோன்னு பணத்தாசை காட்டி இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஜனங்களோட பணத்தை நிறைய கம்பெனி ஆட்டை போட்டுட்டு இருக்குடி.
அப்படிங்களா?
ஆமாண்டி. ஏடி இந்த மாதிரி விஷயமெல்லாம் பேப்பரில் டிவியில் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் ஒன்றும் பார்க்கறது இல்லையா நீ? சரி, ஒருவேளை அவன் மறுபடியும் உனக்கு ஃபோன் பண்ணி பணத்தை இன்வெஸ்ட் பண்ண சொன்னான்னு வச்சுக்க, என் வீட்டுக்காரர் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தெளிவாக சொல்லிடு, சரியா?
ம், சொல்லிடுறேங்க.
ம்.
நீங்க சொன்னா அது கரெக்டா தாங்க இருக்கும். டபுளா பணம் கிடைக்கப் போகுதுன்னு நானும் கொஞ்சம் சபலப்பட்டுட்டேங்க.
எப்பவும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் மட்டும்தாண்டி என்னைக்கும் நம்ம கையில் நிற்கும். என்ன புரியுதா?
ம், புரியுதுங்க.
சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன், சரியா?
ம், பாய்ங்க.
பாய்.